அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். மக்கம்மா நகரத்தில் இருக்கக்கூடிய பலவேறு நூற்றுக்கணக்கான பள்ளிவாசல்கள் இருக்குது. அதில் இந்த பள்ளிவாசல் மிக முக்கியமான ஒன்று. நாற்பத்தி இரண்டாயிரம் பேர் ஒரே நேரத்தில் இங்கே இக்திகாஃப் இருக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கான மிக பிரம்மாண்டமான பள்ளிவாசல். ரமலான் நேரத்துலலாம் பல நாடுகள்ல இருந்து இங்கே புக் பண்ணிட்டு வருவாங்களாம். இங்கே இருந்து ஃபுல்லாக எல்லாம் சென்ட்ரலைஸ்ட் ஏசி, எல்லா வசதிகள், எல்லா உணவோட ரொம்ப பிரமாதமாக நேர்த்தியாக கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் அப்படின்னு. இக்திகாஃப் அப்படிங்கிறதனுடைய சிறப்புகளை இங்கேருந்து யோசித்து பார்க்குறேன். நம்ம ஏதாச்சும் வேணும் அப்படின்னா யார்கிட்ட கேட்போம்? நம்ம பக்கத்தில் இருக்கிற, நாம் நேசிக்கிற, நாம் யாரையாவது நம்பி இருப்போம், யாரையாவது சார்ந்திருப்போம், அவங்கள்ட்ட கேட்போம். ஏதாவது கஷ்டம் அப்படின்னா யார்கிட்ட புலம்புவோம்? இதே கேட்டகரியில் இருக்க யார்கிட்டயாவது புலம்புவோம், யார்கிட்டயாவது அழுது தீர்ப்போம். ஆனால் இவற்றுக்கெல்லாம் என்ன பிரயோஜனம், என்ன பலன், என்ன கிடைச்சிரும், என்ன விளைவு அப்படிங்கிறதுல மனிதர்களிடத்தில் அப்படின்ற விஷயம் போகும்போது நிறைய கொஸ்டின் மார்க் இருக்கு. ஆனால் அல்லாஹ்வினிடத்தில் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது சுபஹானல்லாஹ் மிகப்பெரிய கூலி உண்டு. இறைநேசர்கள் தம்முடைய எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாட்ட தான் கேட்குறாங்க அப்படின்னு திருக்குரான்ல அல்லாஹ் சொல்கிறான். அப்போது நமக்கு எந்த ஒரு சின்ன தேவையாக இருந்தாலும், எந்த ஒரு பெரிய தேவையாக இருந்தாலும், எந்த ஒரு கவலையாக இருந்தாலும், எந்த ஒரு கண்ணீரினுடைய நோவினையாக இருந்தாலும் நாம் அதை அல்லாஹ் கிட்ட கேட்கக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாட்ட ஷேர் பண்ணக்கூடியவங்களாக இருப்போம், அல்லாட்ட தீர்வு கேட்கக்கூடியவங்களாக இருப்போம். விளைவை அல்லாஹ்விடம் மட்டுமே எதிர்பார்த்தவர்களாக இருப்போம் அப்படின்னா நாம் இறைநேசர்களாக வாய்ப்பு இருக்கு. இல்லைங்க, நான் மனுஷனை தான் நம்பியிருக்கிறேன், மனுஷன்ட்ட தான் கேட்குறேன், மனுஷன்ட்ட தான் பகிர்றேன், மனுஷன்ட்ட மட்டும்தான் விளைவை எதிர்பார்க்குறேன் அப்படின்னா நாம் அந்த இடத்துல ஏதோ அல்லாஹ் விட்டு கொடுத்த மாதிரியான உணர்வு தான். இந்த இக்திகாஃப் அப்படிங்கிற விஷயம் இந்த மனிதர்கள் அப்படிங்கிறதுல இருந்து நம்மளை கொஞ்சம் கடத்தி கொண்டு வந்து அல்லாஹ்விடத்துல பேசி, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை நினைவு கூர்ந்து, அட விளக்கத்தை அறிந்து, அல்லாஹ்வையே நினைத்திருந்து, அப்ப நானும் அல்லாஹ்வும் மட்டும், நானும் மனிதர்களுமாக, நானும் குடும்பமுமாக, நானும் உறவுகளுமாக, நானும் பிள்ளைகளுமாக, நானும் இந்த சமூகமுமாக, நானும் இந்த சமூக பிரச்சனைகளுமாக, நானும் என்னுடைய எமோஷன்ஸுமாக அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் மாறி நானும் அல்லாஹும், நான் ஒரு நல்லடியாராக அல்லாஹ்விடத்திலேயே அனைத்தையும் பகிர விரும்புகிறேன். என்னுடைய நேரம் முழுவதையும் அதற்காக சில நாட்களாவது நான் ஒதுக்கி என்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு நம்ம நியத்து வைக்கக்கூடிய ஒரு மிக வலிமையான ஒரு சூழலும் வாய்ப்பும் வரமும் இக்திகாஃப் என்பது. என்னோட தோழி எனக்கு சொல்லுவாங்க, நீங்கள் காபாவை பார்க்க போகும்போது ஹரமுக்கு போகிற ஒவ்வொரு நாளும் இக்திகாஃப் நியத்தோடையே போங்க, இக்திகாஃப் அப்படிங்கிற நியத்தோடையே நீங்கள் ஒவ்வொரு நாளும் அடியெடுத்து வைங்க, அல்லாஹ் அதை பொருந்தி கொள்வான் அப்படின்னு.
சுபஹானல்லாஹ். எவ்வளவோ ஓடுற ஓட்டத்தில் நம்முடைய நியத் என்னவாக இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையின் லட்சியம் என்னவாக இருக்குது, நம்ம நம்மளோட ஆசை என்ன, நம்ம கனவு என்ன, நம்ம லட்சியம் என்ன, எதை அடைவதற்காக ஓடுறோம். இன்னைக்கு எனக்கு என்ன வேணும், நாளைக்கு என்ன வேணும், அடுத்த வாரம் என்ன வேணும், அடுத்த மாதம் என்ன வேணும், அடுத்த வருஷம் என்ன வேணும், இந்த வாழ்நாள் முடியும் போது நான் என்னவாக இருக்கணும், எனக்கு என்ன தேவை, என் பிள்ளைகளுக்கு நான் என்ன சேர்த்து வைக்கணும், எதை விட்டுட்டு போகணும், யார் யாருக்கு எப்படி கல்யாணம் முடிக்கணும், அடுத்து பேரம்பேத்திகளுக்கு என்னவாக எடுத்து வைக்கணும், நான் அல்லாஹ்வோடு எப்படி இருக்கிறேன், நான் அல்லாஹ்வோடு எப்படி பேசுகிறேன், அல்லாஹ்வோடு என்ன கேட்கிறேன், அல்லாஹ்வோடு என்ன பகிர்கிறேன், அல்லாஹ்விடத்தில் என்ன விளைவுகளை எதிர்பார்க்கிறேன், நானும் அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை எந்த சதவீதம் உயர்த்துகிறேன், அதற்கு அல்லாஹ்விடத்தில் எப்படி மண்டியிடுகிறேன், மன்றாடுகிறேன். இந்த உலகத்திலிருந்து நான் அல்லாஹ்விடம் சந்திக்க செல்லுகிற போது, அவரோட அழகிய திருமுகத்தை பார்ப்பதற்காக ஓடுகிற போது நான் அல்லாஹ்வுக்காக கொண்டு போவது என்ன, அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சேர்க்க போவது என்ன, அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுப்பது எப்படி, அல்லாஹ்வுக்கே கடன் கொடுக்குறோமா, அது அல்லாஹ்வே திருக்குர்ஆன்ல சொல்லித்தரானா, அப்ப அல்லாஹ்வுக்காக அழகிய கடன் கொடுப்பது எப்படி, என் மீது உள்ள நேசத்தினால் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் உணவளிப்பார்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, அப்படி ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் உணவளிக்கக்கூடிய, உதவக்கூடிய, அவர்களுக்காக வாழ்க்கை தியாகம் செய்யக்கூடிய உள்ளத்தை தயார் செய்வது எப்படி, அல்லாஹ்வுக்காகவே இதை செதுக்குவது எப்படி, நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரையை பெறுவது எப்படி, அவர்கள் கொடுத்த சட்டங்களின்படி நூறு சதவீதம் என்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வது எப்படி, என்னுடைய சௌரியத்திற்கு நான் ஷரியத்தை ரசூல்லா கொடுத்த சட்டங்களை என்னுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி குறைச்சிக்கிறாம நூறு சதவீதம் டிட்டோவ சஹாபாக்களுடைய அன்சாரிகளுடைய வாழ்க்கையின்படி எங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது எப்படி, அல்லாவுக்காக இதை செதுக்குவது எப்படி, வடிவமைப்பது எப்படி, தியாகம் செய்வது எப்படி, வலி தாங்குவது எப்படி, இழப்பது எப்படி, கண்ணீர் சிந்துவது எப்படி, மற்ற சமூக சீர்கேடுகளை நினைத்து நினைத்து உருகி அல்லாஹ்விடத்திலே கையேந்தி மன்றாடி நாம் விசாலப்பட்ட உள்ளத்தை பெறுவது எப்படி, அல்லாஹ்வுக்காகவே மற்றவர்களை நேசிப்பது எப்படி, நூறு சதவீதம் ஹலாலாக அல்லாஹ்வுக்காக வாழ்வது எப்படி, நூறு சதவீதம் ஹராமானவற்றை தடுத்து கொண்டு அல்லாஹ்வுக்காக வாழ்வது எப்படி, அப்படியெல்லாம் வாழ்ந்து நம்முடைய கபரை அல்லாஹ்விடம் கேட்டு வெளிச்சமாக்கிக் கொள்வது எப்படி, மறுமையில் முத்துக்களும் பவளங்களும் நிறைந்த நாற்காலிகளை அல்லாஹ்வின் திருமுகத்தை தரிசிக்க காத்திருப்போருக்காக அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான் என்றால் அந்த நாற்காலிகளை நாம் நமக்காக தக்க வைத்துக் கொள்வது எப்படி, அல்லாஹ்வின் இடத்தில் இவை பெறுவது எப்படி, அல்லாஹ்வினுடைய அழகிய திருமுகத்தை பார்த்து அந்த அர்ஷினுடைய வெளிச்சத்தில் பூரித்து ஒளி நிறைந்த மேடையை அந்த மறுமை நாளில் பெறுவது எப்படி. இறைவன் மிகப்பெரியவன். இந்த எப்படி என்ற அத்தனை கேள்விகளுக்கும் இக்திகாஃப் பதிலளிக்கும். எனவே நான் நியத்து வைக்கிறேன், இங்கிருந்து அடிக்கடி இக்திகாஃப் அப்படிங்கிற விஷயங்களை முன்னெடுக்கணும். வாழ்க்கையவே இக்திகாஃப் ஆக்கணும் அல்லாவுக்காக.
ஒவ்வொரு நொடியுமே இக்திகாஃப் தான் அல்லாஹ்வுக்காக. இந்த வாழ்க்கை இக்திகாஃப் தான் அல்லாஹ்வுக்காக. இந்த வாழ்க்கை முழுவதுமே இக்திகாஃப் மறுமைக்காக. இந்த வாழ்க்கை முழுவதுமே நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக, அவர்களின் வழியில் நிற்பதற்காக, நபிகள் காட்டிய பெண்ணியம் என்ற பரப்புரைக்காக, அதனை உள்ளத்தில் ஏந்தி என்னை செதுக்கி அதன் பிறகு நான் பேசுவதற்காக, பேசுவது மட்டுமில்லை செயல்படுத்தி பேசுவதற்காக. சுபஹானல்லாஹ். இவற்றையெல்லாம் வாழ்க்கையவே இக்திகாஃபாக மாற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மக்கமா நகரத்தின் மண்ணிலே, ரசூலின் பூமியிலே, நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மண்ணிலிருந்து நாம் நியத்து வைக்கிறோம். வல்ல ரஹ்மான் காற்றில் கலக்கும் இந்த ஒலி அலைகளை பொருந்தி கொண்டு நிச்சயம் மறுமையில் ஒளியின் மேடையை நமக்கு தருவானாக. இந்த ஒலி அலைகளை பொருந்தி கொண்டு அந்த ஒளி அலைகளை இறைவன் தருவானாக என்ற துவாவோடு வாழ்க்கையவே இக்திகாஃபாக அர்ப்பணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்துவிட்டால் நிச்சயமாக நாம் வெற்றியாளர்கள். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழி நின்று அதை பெற வல்ல ரஹ்மான் பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.